அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அன்பிற்குரிய சகோதரர்களே, இமாம் கஸாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி தங்களுடைய இஹ்யா உலூமுத்தீன்ல பதிவு செய்திருக்கிறாங்க. அபு அப்துர் ரஹ்மான் ஹாத்திம் அல் அசம்மு ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அப்படிங்கிற அந்த மாணவரும் ஷகீக் அல் பல்ஹி ரஹ்மத்துல்லாஹி அலைஹிங்கிற ஆசிரியரும் பேசிக்கிறாங்க. மாணவர்கிட்ட ஷகீக் அல் பல்ஹி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி கேட்குறாங்க, நீங்க என்கிட்ட எத்தனை வருஷமா இருக்கிறீங்க? உஸ்தாத் அவர்களே, நான் உங்கள்கிட்ட 30 வருஷமா கல்வி கற்றுக்கொண்டு இருக்கிறேன். 30 வருஷத்துல என்ன கல்வி என்கிட்ட நீங்க கத்திருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க உஸ்தாது. இப்ப மாணவர் சொல்றாரு, 30 வருஷத்துல நான் ஒரு 8 விஷயங்களை கற்றுக்கொண்டேன் ஆசிரியர் அப்படின்னு என்ன செய்யற மாணவர் சொல்றார். இப்ப ஆசிரியர் கேட்குறாங்க, 30 வருஷமா என் கூட இருந்திருக்கிறீங்க, என்னுடைய வாழ்க்கையவே உங்கள்கிட்ட நான் கழிச்சிருக்கிறேன், ஆனா வெறும் 8 விஷயத்தை தான் கத்துக்கிட்டேன்னு சொல்றீங்க, எனக்கு ரொம்ப கவலையா இருக்கு, என் வாழ்க்கையே வீணா போச்சு அப்படின்னு கவலைப்படுறார். இப்ப மாணவர் சொன்னாங்க, அப்துல் ரஹ்மான் அல் ஹாத்திம் அல் அசம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, உஸ்தாத் அவர்களே கொஞ்சம் கவலைப்படாதீங்க, நான் சொல்ற விஷயத்தை என்ன செய்யுங்க, நீங்க கேளுங்க, அப்புறமா நீங்க சொல்லுங்கன்னு சொல்லிட்டு அவரு கேட்குறாங்க. சரிப்பா, அது என்ன 8 விஷயம் அப்படின்னு கேட்கல அவர் சொன்னாரு, மனிதர்களை நான் பார்த்தேன், எல்லோருமே ஏதாவது ஒரு தோழமையை விரும்புறாங்க, நண்பர்களை விரும்புறாங்க. ஒரு சூழ்நிலை அந்த நண்பர்களோடு வாழ்றாங்க, கடைசியில மௌத்து வந்துருது, நண்பர்களை விட்டுட்டு மரணம் அடைஞ்சிடுறாங்க. இப்ப நான் யோசிச்சு பார்த்தேன், நாம மௌத்தா போயிட்டாலும் நம்ம நண்பர்கள் நம்ம கூட வரணும், அப்ப என்ன செய்யறது அப்படிங்கல, நல்ல அமல்கள் செஞ்சோம்னா அது நம்ம மௌத்துக்கு பின்னாடி நமக்கு கூட வரும். அதன் காரணமாக நான் நல்ல அமல்களை எனது நேசர்களாக தேர்ந்தெடுத்து கொண்டேன் உஸ்தாத் அப்படின்னு சொல்லி முதல் விஷயத்தை சொன்னாங்க. இரண்டாவது சொன்னாங்க, நான் மனிதர்களை பார்த்தேன், மனிதர்களை என்ன செய்யறாங்க, மனோ இச்சைக்கு அடிமைப்பட்டு கிடக்கிறாங்க, மனோ இச்சைக்கு கட்டுப்பட்டு இருக்கிறாங்க. இப்ப நான் யோசிச்சேன், அல்லாஹ் குர்ஆன்ல வ அம்மா மன் ஹாஃப மகாம ரப்பிஹி ஜன்னதான், யார் அல்லாஹ் நஃப்ஸை அடக்கி வாழ்றாங்களோ அல்லாஹ் அவங்களுக்கு சொர்க்கத்தை தர்றதா சூரத்து நாசியாத்துல சொல்றான். அதனால் நான் என்ன செஞ்சேன், என் நஃப்ஸுக்கு வழிபடாம என் நஃப்ஸை அடக்கி நான் சொர்க்கத்தை தேர்ந்தெடுக்கிறதுக்கு முயற்சி செஞ்சேன். எனவே நஃப்ஸை அடக்குவதுதான் சிறந்தது அப்படின்னு சொல்லி நான் என்ன செஞ்சேன், முடிவு செஞ்சுட்டேன் அப்படின்னு சொன்னார். அடுத்து மூணாவது சொன்னாரு, மனிதர்களை நான் ஆச்சரியப்பட்டேன், ஏன்னா விலை மதிப்பான பொருட்கள் இருந்துச்சுன்னா நமக்கு வேணும்னு சொல்லி அதை சேமிச்சு வைக்கிறாங்க. இப்ப நான் யோசிச்சு பார்த்தேன், குர்ஆனுடைய பாதையில அல்லாஹ் சொன்னா, மா இந்தகும் யன்ஃபது வ மா இந்தல்லாஹி பாக், உங்கள்கிட்ட இருக்கிற எல்லாமே அழிஞ்சு போயிரும். மா இந்தல்லாஹி பாக்கு, அல்லாஹ்ட்ட இருக்கிறது மட்டும்தான் மீதமா இருக்கும் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சொல்லி இருக்கிறான். எனவே நான் என்ன செஞ்சேன், என்னுடைய சேமிப்பை அல்லாட்ட ஒப்படைச்சேன், அல்லாட்ட சேமிச்சேன். எனவே சேமிப்பு அல்லாட்ட தான் மீதமாக இருக்கும்ட்டு என்கிட்ட எது கிடைக்குதோ அதை நான் அல்லாஹ்வுடைய பாதையில கொடுத்துருவேன் அப்படிங்கிறத மூணாவது தகவலா அவரு சொல்லி காட்டினார். நாலாவதா சொன்னாரு, மனிதர்கள் என்ன செய்யறாங்க, தங்களுடைய பரம்பரை, கோத்திரம், தங்களுக்கு இருக்கக்கூடிய செல்வங்கள், இதை வைத்து பெருமைப்படுறாங்க, நாம அந்தஸ்துல உயர்ந்தவங்கன்னு நினைக்கிறாங்க. இப்ப நான் யோசிச்சு பார்த்தேன், அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லுவான், இன்ன அக்ரமக்கும் இந்தல்லாஹி அத்காக்கும், உங்களிடத்திலே மிக கண்ணியமானவர் யாருன்னு சொன்னா அல்லாஹ்விடத்திலே இரையச்சமுடையவங்க தான் உங்கள கண்ணியமானவங்கன்னு அல்லாஹ் சொல்லி இருக்கிறான். அதனால நான் என்ன செஞ்சேன், இரையச்சத்தை தேர்ந்தெடுத்து கொண்டேன். இரையச்சத்தை கொண்டு நான் பெருமை அடிப்பதற்கு, நான் உயர்வு பெறுவதற்கு இரையச்சத்தை நான் என்ன செஞ்சேன், தேர்ந்தெடுத்துக்கிட்டேன்னு சொல்லி நாலாவது விஷயமா அவரு சொல்றார். ஐந்தாவதா சொன்னாரு, மனிதர்களை நான் பார்த்தேன், ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு அவர்களுடைய நிலை. ஒருத்தருக்கு ஒருத்தர் போட்டி பொறாமப்பட்டு கை சேதப்படுறாங்க. எனவே பொறாமையில அவங்க என்ன செய்யறாங்க, ஒருவருக்கு ஒருவர் வாழ்வாதாரத்துல முன்னேறி போக பாக்குறாங்க. பொருளாதாரத்தை தேடுறதுக்காக ஒருத்தர் இன்னொருத்தரை அழிக்கிறதுக்கு பாக்குறாரு. எனவே அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றா, நஹ்னு கஸம்னா பைனஹும் மஈஷத்தஹும் ஃபில் ஹயாத்தித் துன்யா, உலகத்துல வாழ்க்கையில இருக்கு, உலகத்துல வாழ்றவங்களுக்காக அவர்களுடைய அந்த வாழ்வாதாரத்தை நான் பங்கிட்டு கொடுத்திருக்கிறேன் அப்படின்னு அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். எனவே நான் யோசிச்சேன், நமக்கான வாழ்வாதாரம் நம்மளுக்கு வந்துரும், நமக்கான பதவி நம்மளுக்கு வந்துரும், நமக்கான அந்தஸ்து நமக்கு கிடைச்சிரும். ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் அல்லாஹ் பிரிச்சு கொடுத்துட்டான். எனவே யாருடைய இதையும் யாரும் எடுக்க முடியாது அப்படின்னு சொல்லி நான் அல்லாஹ் கொடுத்த கதிரை பொருந்தி கொண்டேன். எனவே இதை ஐந்தாவது தகவலா அவரு சொன்னார். ஆறாவதா சொன்னாரு, மனிதர்களை பார்க்கிறேன், அதை பார்த்து இவர்களுடைய நிலையை பார்த்து நான் ஆச்சரியப்படுறேன். ஏன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் விரோதமாகிடுறாங்க, குரோதமாகிடுறாங்க, பேசுறது இல்ல, இப்படி இருக்கிறாங்க. இப்ப அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி இருக்கிறான், இன்ன ஷைத்தான லக்கும் அதுவுன் ஃபத்தஹிதுஹு அதுவா, நிச்சயமா ஷைத்தான் இருக்கிறானே அவன் உங்களுக்கு விரோதியாக இருக்கிறான் அப்படின்னு அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி இருக்கிறான். ஃபத்தஹிதுஹு அதுவா, அவனையே நீங்க விரோதியாகவும் எடுத்துக்கொள்ளுங்கள்னு அல்லாஹ் சொல்லி இருக்கிறான். எனவே மனிதர்களாகிய நாம ஒருத்தருக்கு ஒருத்தர் விரோதம் கொள்ளக்கூடாது, குரோதம் கொள்ளக்கூடாது. ஷைத்தானை நான் என் விரோதியா எடுத்துக்கிட்டேன் அப்படின்னு சொல்லி அந்த மாணவர் அற்புதமா சொல்லி காட்டினார். ஆறாவதா சொன்னாரு, மனிதர்கள் ரிசுக்கை தேடுறாங்க, அந்த ரிசுக்கை அடைந்து கொள்வதற்கு ஹராம் ஹலால் பார்க்கறது இல்ல, ஹராமை எடுத்துக்கிறாங்க. எந்த அளவுக்கு தாழ்ந்த நிலைக்கு போகணுமோ அந்த அளவுக்கு தாழ்ந்த நிலைக்கு போறாங்க. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், வமா மின் ஃபில் அர்தி இல்லா அலல்லாஹி ரிஸ்குஹா. உலகில் படைக்கப்பட்டிருக்கக்கூடிய எல்லா படைப்புகளுக்கும் அதனுடைய ரிசுக்கை நாம என்ன செஞ்சிருக்கிறோம், கொடுத்திருக்கிறோம்னு அல்லாஹ் சொல்றான். எனவே நம்ம ரிசுக்கு நமக்கு கிடைச்சிரும், அதனால நாம அதை தேட வேண்டியது இல்லைங்கிற விஷயத்த நான் ஏழாவதா முடிவு செஞ்சேன், ஏழாவதா தேர்ந்தெடுத்துக்கிட்டேன் அப்படின்னு சொல்லி சொன்னாரு. எட்டாவதா சொன்னாரு, மக்கள்லாம் ஏதாவது உன்னை சார்ந்து இருக்கிறாங்க, உன்னை சார்ந்து அவங்க தங்கி இருக்கிறாங்க. ஒண்ணு செல்வம், அதிலேயே அவர்கள் நிலைத்திருக்கிறாங்க, தங்கிக்கிறாங்க. இல்ல பதவி, அந்த பதவியோடவே அவங்க தங்கிக்கிறாங்க. இல்ல அவங்க என்ன செய்யறாங்க, ஏதாவது ஒண்ணுல சேர்ந்து அதோட தங்கி இருக்கிறாங்க. இப்ப நான் யோசிச்சு பார்த்தேன், அல்லாஹ் சொன்னா வமையத்தவக்கல் அலல்லாஹி ஃபஹுவ ஹஸ்புஹ். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லியிருக்கிறார், யார் அல்லாஹுவின் மீது நம்பிக்கை வைக்கிறாங்களோ அதுவே அவர்களுக்கு போதுமாகும் சொல்லி இருக்கிறான். எனவே நான் என்ன செஞ்சேன், அல்லாஹுவோடு சார்ந்திருப்பத, அல்லாஹுவின் மீது நம்பிக்கை வைக்கிறத தேர்ந்தெடுத்து கொண்டேன். உஸ்தாத் அவர்களே, இதுதான் இந்த 30 வருஷ காலத்துல உங்களிடம் கற்றுக்கொண்ட விஷயம் என்று Abu Abdul Rahman al Hatim al Asam ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, ஷகீக் அல் பல்ஹி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்கள்ட்ட சொல்லி காட்டினாங்க. உஸ்தாதுக்கு ரொம்ப ஆச்சரியமா போயிருச்சு. ரொம்ப சொன்னாங்க, இன்றிலிருந்து நான் உமக்கு மாணவர் என்பதாக அவங்க சொன்னாருன்னு வரலாறு. ஆக அன்பிற்குரிய சகோதரர்களே, மனிதர்கள் ஒவ்வொன்னையும் அதற்கு உரிய இடத்துல வைக்கணும். அதற்குரிய இடத்துல அதை வச்சு பழகிட்டோம்னு சொன்னா பிரச்சனைகள் இருக்காது, நமக்கு மத்தியில எந்த ஒரு காழ்ப்புணர்ச்சியும் இருக்காது. எனவே எந்த எந்த பொருளை எந்த எந்த வஸ்துக்களை எங்க வச்சு பார்க்கணுங்கிறதே ஒரு மாபெரும் அறிவு. அப்படிப்பட்ட ஆரோக்கியமான அறிவை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக.